வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவல்ல இன்னைக்கு பயத்தம்பருப்பு வச்சு ஒரு அல்வா எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். நான் பயத்தம்பருப்பு ஒரு டம்ளரில் முக்கால் பாகம் தான் எடுத்திருக்கேன், சிறிய டம்ளரில் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு இரண்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கலாம். ஊற வைத்த பிறகு அதை மிருதுவாக நம்ம அரைச்சிக்கலாம். இதை நான் ஊற வச்சிடுறேன். ஊறின பிறகு அந்த தண்ணியை ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்துட்டு கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் வடிந்த பிறகு அதை நம்ம ஒரு மின் அம்மி குடுவையில் போட்டு நல்லா மிருதுவாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வடிஞ்சாச்சு. இப்போ அதை நம்ம மிருதுவாக அரைச்சி எடுத்துக்கலாம். பயத்தம்பருப்பில் நிறைய புரத சத்து இருக்குது. அதுவும் இல்லாமல் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய அளவு அது ரொம்ப குளுமையானது. நெய் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த ஒரு முக்கால் டம்ளர் பயத்தம்பருப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் நெய் சேர்த்தாதான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் அந்த அளவு நெய் சேர்க்கலை. நெய் குறைவாக செஞ்சு எப்படி செய்யறதுன்றதை நான் இது காமிக்க போகிறேன். இல்லை தாராளமாக என்னால் சேர்க்க முடியும்னா நீங்கள் தாராளமாக ஒன்றரை டம்ளர் நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நெய்யில் அந்த கலவையை போட்டு கொஞ்ச நேரம் பச்சை வாடை போக நல்லா வதக்குவோம். ஏன்னா அல்வான்னா நெய் அப்படியே மிதங்குற அளவு இருக்கணும், அப்போ தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் சேர்க்குறேன். இருந்தாலும் அந்த அளவு இன்னுமே ஒரு அரை டம்ளர் நெய் சேர்த்துருக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் குறைவாக, அதாவது எங்களால் குறைவாக தான் சேர்க்க முடியுன்றவங்களுக்காக இது நான் காமிக்கிறேன். ஒரு முக்கால் டம்ளர் நெய் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விடுவோம். நல்லா இளந்தீல வச்சு நல்ல கரண்டியால் நல்லா கலந்து விடுவோம். இளந்தீல தான் வைக்கணும். மிதமான தீ, பெரிய தீயில வச்சிங்கன்னா நெய் குறைவாக இருக்கிறதால அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்துடணும். நல்லா நெய் சேர்ந்து நல்லா வதங்கட்டும், அந்த பச்சை வாடை போகட்டும். போன பிறகு அந்த டம்ளரில் நான் ஒன்றரை டம்ளர் பால் சேர்க்குறேன். பால் சேர்த்து அதை கொஞ்சம் வேக விடுவோம். ஒன்றரை டம்ளர் நெய், ஒன்றரை டம்ளர் பால், ஒன்றரை டம்ளர் சர்க்கரை. அதாவது முக்கால் டம்ளர் முக்கால் டம்ளர் ஒரு டம்ளர் பயத்தம்பருப்புக்கு அளவு இதுதான். ஒரு டம்ளர் நான் சேர்த்துட்டேன். இன்னுமே ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம் நம்ம. அந்த பாலில் இது கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விடுவோம். நல்லா வேகணும். இதில் இளந்திலேயே வச்சு பொறுமையாக செய்யுங்க. அது உருண்டை கட்டுற மாதிரி இருந்ததுன்னா, கட்டி கட்டுற மாதிரி இருந்ததுன்னா விஸ்க் வச்சு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. அப்படியும் என்னால் அந்த அந்த கட்டிகளை உடைக்க முடியலன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் ஆற விட்டு மின்னம்மி குடுவையில் ஒரு திருப்பு திருப்பிடுங்க. ரோஜா சாறு ஒரு இரண்டு சொட்டு நான் விடுறேன். ரொம்ப விடாதீங்க, ரொம்ப அதனுடைய மனம் தான் ரொம்ப தூக்கலாக இருக்கும். ரோஜா சாறு ஒரு இரண்டு சொட்டு நம்ம சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் தூள் ஒரு சிறிய தேக்கரண்டியில் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுவோம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த அல்வா. ரொம்ப சுலபமாக செய்யலாம். யாராவது வந்தால் கொஞ்சம் அப்படி பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு பக்கம் போய் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வரலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சர்க்கரை நான் பாருங்கள், அந்த டம்ளரில் எந்த டம்ளரில் பயத்தம்பருப்பு எடுத்தனோ அந்த டம்ளரை ஒன்றரை டம்ளர் சர்க்கரை சேர்க்கிறேன். இது சரியான அளவாக இருக்கும்.
இப்போ கலந்து விடுவோம், நல்லா கலந்து விடுவோம். இந்த நேரத்தில் இன்னுமே கொஞ்சம் நெய் சேர்க்கணும். ஆனால் நான் சேர்க்கலை, நெய் குறைவாக செ சேர்த்து நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா சில பேருக்கு வந்து அவ்வளோ நெய் நம்ம சேர்த்து செய்ய முடியாதுன்னு நினைப்பாங்க. அவங்களும் இதை நம்ம தாராளமாக செய்யலாம். விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்படியும் என்னால் அவ்வளோ நேரம் கலக்க முடியல, கட்டிகள் உடையலைன்னா ஒன்றுமே இல்லை. ஆறின பிறகு மின்னமை குடுவையில் ஒரு திருப்பு திருப்பிங்கன்னா இந்த மாதிரி அழகாக கட்டிகள் உடைஞ்சி நல்லா அந்த மாதிரி மாறிடும். நல்லா இளந்தீயில வச்சு நல்லா கலந்து விடுவோம். கொப்பளிச்சு வரும். அப்படி கொப்பளிச்சு வரும்பொழுது அது சரியான பதம். நெய் அங்கங்கே நம்ம ஊற்றின நெய் கொஞ்சம் ஓரங்களெல்லாம் அப்படியே வருது பாருங்க. பாருங்க ஓரங்களில் வருது. அதுவும் இல்லாமல் அது அப்படியே கொப்பளிச்சு வரும்பொழுது அது சரியான பதம், அல்வா சரியான பதம். நம்ம இறக்கிடலாம். நம்ம முந்திரியை வறுத்து சேர்த்துக்கலாம். மறக்காமல் என்னுடைய காணொலியை பதிவு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்துங்கள். அல்வா தயாராகிடுச்சு. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது, சத்தானதும் கூட. கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. முந்திரி அதில் சேர்த்துப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.